கொண்டும் கொடுத்தும் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. மிண்டு மனம் அப்படின்னா உருகாத மனம்னு அர்த்தம். மனம்னா என்ன இருக்கணும்? உருக்கம் இருக்கணும். நெஞ்ச தொட்டு சொல்லு அப்படிங்கிறோம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க கையை வச்சா ஐயோ உருக்கம் வரும், பொய் சொல்லக்கூடாது. அதான் என்ன சொல்லுவாங்க? நெஞ்ச தொட்டு சொல்லும்பாங்க. அப்ப மிண்டு மனத்தவர் போமின்கள் அப்படின்னா திணிந்த மனமுடையவர்கள், அப்படின்னா உருகாத மனதை உடையவர்கள். திருச்சிற்றம்பலம் போயிட்டு வாங்க. மிண்டு மனத்தவர் போமின்கள், மெய்யடியார்கள் விரைந்து வம்மின், சீக்கிரமா வாங்க. விரைந்து மெய் அடியார்கள். நாம நாம என்ன நினைச்சக்கூடாது? இப்போ அடியார்னா ரெண்டு வகையாட்டிருக்குதுன்னு நாம நினைச்சக்கூடாது. மெய்யடியார் வேற, பொய்யடியார் வேற, அப்படிலாம் கிடையாது. அடியார்னாவே ஆமா ஒன்னே தான். உண்மை இருந்தா தான் அடியார். உண்மைன்னா என்ன? சிவம். இந்த இடத்துல மெய் என்பதுக்கு என்ன அர்த்தம்னா உருகக்கூடிய மனமுடைய அடியார்கள்னு அர்த்தம். மெய்யடியார்னா உண்மையான அடியாரு, பொய்யான அடியார்னு அர்த்தம் இல்ல. உருகக்கூடிய மனம் உடையவர்கள் அடியார்கள். அந்த அடியவர்கள் விரைந்து வம்மின், எதுக்கு? கொண்டும் வந்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு கிடைக்கும். வந்தவன்னா சிவபெருமான்ட்ட அவன் செய்யற கருணை மணிவாசகர் அருமையா சொல்றார். தந்தது இப்ப சிவபெருமான் முத கொடுக்கிற ஆளு, என்ன கொண்டாந்துருக்கிறேன்னு பார்க்கிற ஆள் இல்லை. நீங்க பெருமானை தான் அவனுடைய கருணை. கோயிலுக்கு சிவ சிவாலயத்துக்கு போனீங்கன்னா முதல்ல அவன் கொடுப்பான். நாம யாரு? கொள்பவர்கள். அதனால இந்த என்ன பாட்டு, இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? கொண்டும் கொடுத்தும்னாரு. கொடுத்தும் கொண்டும்னு சொல்லல, கொண்டும். அப்ப சிவபெருமானுடைய திருவருளை கொண்டு அப்புறமா என்ன பண்றோம் நாம? கொடுப்பது. என்னத்தை கொடுக்கிறது? உடல், பொருள், ஆவி, இது எல்லாத்தையும் சிவபெருமானுக்கு கொடுத்து குடிகுடி எல்லா குடியிலும் ஈசனுக்கு ஆட்சை மின்.
மனம் உருகியதனால பெருமான் என்ன பண்றான்? கொடுக்கிறான். என்னத்தை? திருவருளை. நாம் அதை கொள்கிறோம். பதில் நாம் என்ன தர முடியும்? ஒண்ணுமே தர முடியாது. சிவபெருமானுக்கு ஏதாவது கைமாறு செய்ய முடியுமா? யான் இதற்கு இளன் ஓர் என்னத்தங்க அவர் கொடுத்தாரு? தந்தது உந்தன்னை. இந்த பாட்டு ஏற்கனவே பார்த்தோம். கொண்டது எந்தன்னை சங்கரா. என்ன சாமி இப்படி யாராவது செய்வாங்களா? ஒரு பொருளை கொடுக்கிறான்னா அந்த பொருளுக்கு தகுந்த தொகை அல்லது அது அது மதிப்புடைய இன்னொரு பொருளை பெற்றுட்டு தான் ஒரு வியாபாரி பொருளை விற்பான். ஆனா சாமி, விலை மதிப்பில்லாத பரம்பொருளாக நீ உன்னையே கொடுத்துட்ட, அதுக்கு பதிலா ஒன்னுத்துக்குமே பயன்படாத என்னை போய் கொண்டிருக்கிறையே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கர ஆர்கோலோ சதுரர். ஆனா இந்த வியாபாரத்துல உனக்கு என்ன லாபமோ எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு நிறைய லாபம். ஏன்? அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றது? என்கிட்ட இருந்து உனக்கு என்ன கிடைச்சது? ஒன்றும் இல்லை. ஆனா உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன கிடைச்சது? முடிவே இல்லாத ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றதொன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட சிவபெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா. ஆமா, என் உடலையே இடமாக கொண்டிருக்கிறையே, இந்த கருணைக்கு நான் ஏதாவது கைமாறு செய்ய முடியுமா? யான் இளன் ஏதாவது செய்ய முடியுமா? இல்லைங்க, நான் செய்யறேங்க. சாமிக்கு நூத்தி எட்டு லிட்டர் பாலபிஷேகம் பண்ணுவேன், அது நான் செய்ய முடியுமா? பால் அபிஷேகத்துக்கு என்ன வேணும்? பால் வேணும். பால் வேணும்னா எங்க போகணும்? ஆமா, அப்ப நான் பண்ண முடியுமா? கிடையாது. அது ஒருத்தர் கொடுக்கணும். இப்படி பார்த்து பார்த்தா எல்லாம் அவன் கொடுத்தது. இந்த உடம்பை கொடுத்ததே அவன்தான், மற்றதெல்லாம் அப்புறம். அப்ப அவன் கொடுத்த உடம்பை கொண்டு அவனுக்கு செஞ்சாதான் ஒழிய என்னால் இதை செய்ய முடியுமா? ஆனாலும் நாம உள்ளன்போடு செய்யக்கூடிய பூசையை இறைவன் நன்றி அறிதலாக ஏற்றுக்கொள்கிறான். சரி, பூசை பண்ணாரு, பண்ணிட்டாயா பூசை அப்படின்னு சாமி என்ன பண்றாரு? அவர் என்ன கணக்கு பார்க்குறாரா? நான் படைச்ச உலகத்தில் நான் கொடுத்த உடம்பை வச்சுக்கிட்டு, நான் கொடுத்த அப்பா அம்மா மனைவி மக்கள், நான் கொடுத்த பங்களாக்காரு எல்லாம் நான் கொடுத்ததை வச்சுக்கிட்டு நான் பூசை பண்ணேன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்க மாட்டார். உந்தமது பூசணையை ஏற்றோம். உமையம்மை வந்து காஞ்சிபுரத்தில் பூசை பண்ணாங்க. பூசை பண்ணிட்டு வராங்க. அப்போ சொன்னார் சுவாமி, என்பால் உம் பூசை என்றும் முடிவதில்லைனார். அந்த மாதிரி இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அப்போ அப்படி இருக்கக்கூடிய பெருமானுக்கு கொண்டும் கொடுத்தும் குடி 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 ஆட்சை மீன் கூட்டமாக குழாம் புகுந்து கூட்டமாக.
எப்படி ஆட்செய்யணும்? தனியா இருந்தா என்னங்க பிரச்சனை? அடையாங்க தனியா இருந்துன்னு வச்சுக்கோங்க, யாரா ஒருத்தர் வந்து அடையாங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா இங்க போலாம் வாங்க பாருங்க, அங்க ஒரு கண்காட்சி இருக்குது, அங்க ஒரு பொருட்காட்சி இருக்குது, அது அங்க இப்படி இங்க எப்படின்னு என்ன பண்ணுவோம், சரி பரவாயில்லைங்க அப்படின்னு என்ன ஆயிடும், போச்சு, ஏதோ ஒரு பக்கம் டைவர்ட். அதனாலதான் என்ன சொன்னாங்க, குழாம் புகுந்து அடியார் கூட்டத்துல இருந்தாதான் என்ன பண்ண முடியுங்க, சிவபெருமானை நினைக்க முடியும், சிவபெருமானை பேச முடியும், சிவபெருமானை பாட முடியும், சிவாலயத்துக்கு போக முடியும். அப்பெல்லாம் அந்த குழாம் புகுந்து ஆட்செய்மின். அப்ப நம்ம ஆட்செய்ய வேண்டும்னா அதுக்கு உரிய சூழல் என்பது எங்க அப்படின்னா திருக்கூட்டத்தோடு இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியுங்க, அவனுக்கு ஆட்செய்ய முடியும். இல்லைன்னா கஷ்டம். அப்படி அவனுக்கு ஆட்செய்மின். எதுக்கு? அண்டம் கடந்த பொருள், அளவில்லாத ஆனந்த வெள்ளப்பொருள், பண்டும் அப்படின்னா பல காலத்துக்கு முன்னையே இருந்தவன், இன்றும் இன்னைக்கு இருப்பவன், என்றும் இருக்கக்கூடியவன் அப்படின்னா காலம் கடந்தவன் அர்த்தம். அந்த காலம் கடந்தவனுக்கே பல்லாண்டு கூறுதும். அப்ப அந்த அடியார் திருக்கூட்டத்தோடு இணைந்து இறைவனை பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவோம். நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவன் அடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்தினுக்கு ஆழநிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. நிட்டை, நிட்டை கூடுதல் அசையாம இருப்பது. அசையாம இருக்கக்கூடிய என்னுடைய உடலை மாற்றி, நிட்டை இலா உடல், அசையாத நிலைக்கு நிட்டைன்னு பேர். நிட்டை இல்லாத நிலைனா அசையற அப்படின்னு அர்த்தம். இது என்னங்க, உடம்புன்னா அசைஞ்சுதான் ஆகணும். அதான் திருமூலர் முன்னையே சொன்னாரு, மரத்தடினர். அப்போ இந்த உடம்ப அசைஞ்சுக்கிட்டே கிடக்குது. உடம்பு அசையினாலும் உள்ள இருக்கிற மனசு என்ன பண்ணுது, உலகத்தையே சுத்தி வருது. அப்படி அசையாத நிற்கக்கூடிய நிலை வாய்க்கப்பெறாத என்னுடைய உடலை நீத்து, நீத்துனா மாற்றி, அப்படி என்ன பண்ணாருங்க, மாற்றினான்.
என்னை ஆண்ட நிகரிலா வண்ணம். அப்போ அசையாத நிலையில்லாததை அசையாத நிலையில் இருத்தினான். எதுக்கு? அவனை நினைப்பதற்கு. நிட்டைக்கு துணை செய்வதாக ஆக்கினான். அவனோடு ஒன்றுபட்டு இருப்பதற்காக என்னுடைய உடலை மாற்றினான். உடலிடம் கொண்டாயினார் மணிவாசகர். எதுக்கு? அவனையே நினைக்கிறதுக்கு. அவனுடைய அந்த திறம் நிகரிலா வண்ணம், அவன் செஞ்ச கருணை யாராலையும் செய்யக்கூடிய முடியாதது வண்ணம். வண்ணம்னா அவனுடைய அந்த திறம், அவன் செஞ்ச இந்த கருணை வேற யாராலையும் செய்ய முடியாதனால அவன் செஞ்ச கருணை நிகரில்லாத கருணை. சிட்டன் சிவன், அந்த சிவன், இந்த கருணையை செஞ்சவன் சிவன். அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? சிட்டன். சிட்டன்னா மேம்பட்டவன். மேம்பட்ட சிவன் தன்னுடைய அடியாரை சீராட்டுகிறான். சீராட்டுதல் பெருமைப்படுத்துதல். சிவன் தன் அடியார்களை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த செயல்களை சிந்தித்து சிவபெருமான் என்னை பெருமைப்படுத்தும் வகையிலே அவன் கருணை செயல்களை செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு நினைக்கணும். நான் என்ன நினைப்பேன்? அட நான் தாங்க கஷ்டப்பட்டேன், நான் தாங்க கிடையாது. சிவபெருமான் ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணையினர். ஒன்னுத்துக்கும் பயன்படக்கூடிய நிலையில் இல்லாதவனை பெருமை பெற வைத்திருக்கிறான். யாரு? சிவபெருமான். அந்த திறத்தை சிந்திக்கணும்னார். சிந்தித்து அட்டமூர்த்தி, சிவபெருமானுக்கு அட்டமூர்த்தி. அட்டம்னா எட்டு, எட்டு மூர்த்தங்கள் அவனுக்கு. திருவாசகத்திலேயே மணிவாசகர் சொல்றார், நிலம், நீர், நெருப்பு, உயிர், நீள் விசும்பு, நிலா, பகலோன், புலனாய மைந்தன். அதுல உயிர் என்பது ஒரு மூர்த்தம். மொத்தம் எட்டு மூர்த்தி. அதனால அட்டமூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்து. ஊறும் அப்படின்னா சுரத்தல். சுரத்தல் அப்படிங்கிறது ஊற்றுன்னு சொல்லுவோம். எவ்வளவு இறைச்சாலும் என்ன இருக்குங்க? அப்போ அவன் உள்ள புகுந்து எனக்கு கொடுத்த ஆனந்தம் இருக்குது பாருங்க, சிவானந்தம். அதை நான் அனுபவிக்க அனுபவிக்க தீரவே மாட்டேங்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ள சுரந்துகிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். உள்ள அதான் அகம் நெக ஊறும் அமிர்தாக உள்ள இருக்கிறான் பெருமான். ஆழநிழல் பட்டன், பட்டர் அப்படின்னா ஆச்சாரியன் அர்த்தம். ஆழ கல்லால மரத்தின் கீழ் ஆச்சாரியனாக இருந்து அதன் வழியாக என்னையும் மானிடச் சட்டை தாங்கி குருநாதனாக வந்து அடிமைப்படுத்தி தன்பால் படுத்தானுக்கே. கைலாயத்துல கல்லால மரத்தின் கீழிருந்து சனகாதி முனிவர்களுக்கு சிவபெருமான் சொல்லாமல் சொல்லி ஞானத்தை உணர்த்தினார். இப்போ நாம் அந்த பரம்பரையெல்லாம் நமக்கு தெரியும். நந்தி எம்பெருமான் தான் முதல் குருநாதர் அப்படின்னு பாடுறோம். அதுக்கப்புறம் அகச்சந்தானம், புறச்சந்தானம், அப்புறம் நம்முடைய ஆதீனம், இப்படி வரி வழியாக வரக்கூடிய இந்த கைலாய பரம்பரை அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த பரம்பரையில பெருமானே குருநாதனாக வந்து மானுடச்சாட்டை தாங்கி என்னை தன்பால் படுத்தான். எதுக்கு வந்தான்? தன்னிடத்தில் என்னை சேர்த்து கொள்வதற்காக என்னை அடிமையாக கொண்ட அந்த பெருமான் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவோமே. சொல்லாண்ட சுருதி பொருள், சொல் ஆண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சொல்லாண்ட சுருதி பொருள் அப்படின்னார். மெய்மொழி நிறைந்திருக்கக்கூடிய வேதம், சுருதினா வேதம். சொல் ஆண்ட, ஆண்டன நிறைந்த, அப்போ மெய்மொழி நிறைந்திருக்கக்கூடிய வேதத்தினுடைய பொருளை சோதித்த, சோதித்தல் அப்படின்னா ஆராய்ந்து துணிந்தவர்கள், ஆராய்ந்து அறிவிலே துணிவை பெற்றவர்கள். ஆராயாம துணிவு வராது. சாதாரணமாக கயிறை பார்த்து பாம்புன்னு பாம்புன்னு என்ன நினைக்கிறோம்? பயப்படுறோம். அப்ப அந்த அந்த தெளிவில்லாதனால அறிவில் என்ன இல்லை? துணிவில்லை. அந்த துணிவு வந்துருச்சுன்னா பாம்பு போனா கூட சிவ சிவா, அது அது என்ன பண்ணுது நம்மளை? இயல்புக்கு நம்ம மாற மாட்டோம், நம்ம இயல்புல இருப்போம். அதான் அந்த இடத்துல துணிதல் அப்படின்னா எப்ப ஆராய்ந்து துணிந்த தூய்மையான மனமுடைய அடியார்களே தொண்டருள்ளீர். ஒன்று சொல்றார், சில்லாண்டில் சிதையும் சில தேவர். நமக்கு நிறைய டவுட்டு. நாம் சிவனடியார் ஆயிட்டங்க, தீக்கே வாங்கிட்டங்க, சிவபூஜையெல்லாம் பண்ணுறேங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமா, சபரிமலைக்கு மாலை போடலாமா, அப்புறம் அங்கே போகலாமா, அப்புறம் இங்கே போகலாமா அப்படின்னு எல்லாம் நிறைய கேள்வி உண்டு. இந்த இந்த பாட்டு சொல்லுது தெளிவா, சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே.
தேவர் சிறுநெறின்ட்டார். தேவரை பற்றி நிற்கக்கூடிய நெறி சிறுநெறி. ஏன்? சில்லாண்டில் சிதைபவர்கள் தேவர்கள். அப்ப சில்லாண்டில் தேவர்கள் சிதைஞ்சு போறாங்கன்னா அவங்களை பற்றி இருக்கக்கூடிய நெறியும் சிதைஞ்சு போகும். அப்போ தேவரை பற்றி இருக்கக்கூடிய நெறி, அந்நெறியினுடைய முதல்வர்கள் சில்லாண்டில் சிதைந்து ஒளிபவர். அதனால் அவர்களால் தரப்படும் பயனும் சில்லாண்டில் சிதைந்து ஒளியும். அதான் இந்த பாட்டு நமக்கு சொல்லுது. இப்ப கடவுள்னா யாரு, தேவர்கள்னா யாரு அப்படின்னு நமக்கு தெரியணும். கடவுள் அப்படின்னா ஒருத்தர் தான், சிவபெருமான் மட்டும்தான். ஏனைய எல்லாமே என்னதுங்க? தேவர்கள். ஏனையவங்களா? இப்ப சிவபெருமானோடு பிரிப்பின்றி இருப்பது அவனுடைய சக்தி. அப்ப சிவம் வேற, சக்தி வேற இல்லை. தனதடி வழிபடும் அடியவர் இடர்களை களைவதற்காக பெருமான் கொடுத்தது கணபதி. அவரு வேற, சிவபெருமான் வேற இல்லை. அஞ்சு முகம் தோன்றில் அதோ முகத்தோடு கருணை செய்யக்கூடியவன் முருகப்பெருமான். அவன் வேற, சிவபெருமான் வேற. இது கடவுள். மற்ற எல்லாம் தேவர்கள், மற்ற எல்லாம் அது நமக்கு முதல்ல சைவர்களுக்கு நெறியில் நிற்பவர்கள் துணிய வேண்டும். அதுக்குதான் இந்த பாட்டு ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, ஆராய்ந்து துணிந்த சோதித்த தூய்மன தொண்டருள்ளீர். அங்கே வச்சிட்டார் புள்ளி. ஆராய்ந்து தெளிந்தீங்கன்னா அங்க நீங்க போக மாட்டீங்க. எங்க? சில்லாண்டில் சிதையும் சில தேவர். அப்போ ஒரு தேவர் நெறியை பற்றி நின்று அவர்கள்கிட்ட வேண்டி நாம் பெறக்கூடிய பயன் நிலையானது அல்ல. அது நிலையானதல்ல. அது என்னங்க? கொஞ்ச நாள் பயன் தந்துட்டு அதுவும் ஒளிவது. அதனால என்ன சொன்னாரு? சிறுநெறி சேராமே. இப்ப நிலையான செல்வத்தை தருபவன் யாருங்க? சிவபெருமான் தான் நிலையான செல்வத்தை தருபவன். வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன். விடங்கன்னா அழகன் அப்படின்னு அர்த்தம். வில் ஒரு மேரு மலையையே வில்லாக வளைத்த அழகன். விடைப்பாகன், விடையின் மீது ஏறி வருபவன். பல்லாண்டு என்னும் பதம்னா, பதம்னா நிலை.
பல்லாண்டு என்ற நிலையை கடந்து இருக்கிறான். இப்ப காலத்தை கடந்து நிற்கக்கூடியவனை காலத்தின் வழிபட்டு வாழ்த்துதல் என்ன காரணம் அப்படின்னா ஆர்வத்தின் காரணம். அப்போ ஆர்வத்தின் காரணமாக அவன் பல்லாண்டு கடந்தவன் தான். ஆனாலும் ஆர்வத்தினால் அவன் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவோம் அப்படின்ட்டார். ஐந்தாவது பாட்டு. புரந்தரன் மால் அயன் பூசலிட்டு ஓலம் இட்டு இன்னம் புகழரிதாய் இறந்து இறந்து அழைப்ப என் உயிர் ஆண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமேனார். புரந்தரன்னா இந்திரன், திருமால், அயன்னா பிரம்மா. பூசலிட்டு, பூசல்னா போர். இருக்கிற நம்மள யாரு தலைவர்? கடவுள். எல்லாரும் எல்லாரும் எல்லாரையும் கும்பிடுறாங்களே, அப்படி எப்படி யாராவது ஒருத்தர் தான் கடவுளா இருக்கணும்னு யாருக்கு? தேவர்களுக்குள்ள போட்டி, பூசல் போர். ஓலமிட்டு ஆரவாரம் செய்யறல்ல, நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஆரவாரம். இப்போ அதுல திருமாலும் பிரம்மாவும் என்ன பண்ணாங்க? நான் போய் சிவபெருமான முடியும் அடியும் பார்த்து யார் முதல்ல பார்க்கறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்துக்கு கடவுள் அப்படின்னு அவங்களே தீர்மானம் பண்ணிக்கிட்டாங்க. கடவுள் அங்க இருக்கிறாரு, அவரை போய் பார்க்கணும். ஓலமிட்டு ஆரவாரம் செய்து போறாங்க. இன்னும் புகழரிதா, இன்னைக்கு வரல அவங்களால சிவபெருமான திருவடியும் திருமுடியையும் பார்க்க முடியும். அப்படி அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தற்போதம் செருக்கோடு யார் எந்த ஆன்மா சிவபெருமானை தேடினாலும் சிவபெருமான் அவன் திருவடியையோ திருமுடியையோ காண முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்ப இன்னும் புகழது, தேவர்கள் இன்னும் தொலைவராங்க. அப்ப அந்த செருக்கு என்பது அவர்களிடத்துல இருக்குது. அதனால சிவபெருமான் அறிய மாட்டாதவராக இருக்கு. அரிதாய் அப்படின்னா அரிய பொருள், அவர்களால் காண முடியாத அரிய பொருளாக இருக்கின்றான். அவங்க என்ன பண்றாங்க? இன்னும் இறந்து இறந்து அழைப்ப, சாமி எங்களுக்கு அருள் செய்ய மாட்டியா, ஏதோ அறிவுல தடுமாற்றம் தெரியாம நான் தான் கடவுள் நினைச்சு உன்னை தேடிட்டேன், மன்னிச்சிடு சாமி, எனக்கு வந்து அருள் செய் அருள் செய்யின்னு அங்க காத்து நிற்கிறாங்க தேவர்கள். ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணாரு? என் உயிர் ஆண்ட கோவி, என்னுடைய உயிர் நலத்திற்காக என்னை அவனது அடிமையாக, என் உயிர் தான் அவனுக்கு அடிமை, அந்த உயிர் நலம் கருதி என்னை அவனை ஆளாக கொண்டு ஆண்டான். அந்த பெருமானுக்கு என் செய்ய வல்லம், என்ன கைமாறு நான் செய்ய முடியும்? என்றும் கரந்தும், எல்லா காலத்திலையும் யாராலையும் காண முடியாத மாதிரி மறைந்திருப்பவன். கரத்தல் மறைந்திருத்தல். கரவாத கற்பகன், தேவர்களுக்கு எக்காலத்தும் கறந்து நிற்பவன், மறைஞ்சிருக்கிறான். அவன் மீது அன்பு கொண்ட அடியார்களுக்கு கரவாத கற்பகன், மறைக்காம இருக்கிறவன் கற்பகம் விருட்சம் போல கேட்கறதெல்லாம் தந்து அருள்பவன். ரெண்டு சொன்னார். கரவாத கற்பகன் அப்படின்னா வேண்டியவற்றை வேண்டியவாறு மறைக்காம வழங்குபவன். நீ தாம்பா கேட்ட இந்தா உனக்கு அப்படின்னு கொடுத்துருவார். சாமி நான் கேட்கலையே, நீ மறந்துட்ட, நான் மறக்கல, இந்தா. இப்போ நாம் கேட்டதை என்ன நினைப்போம்? ஒரு நாள் மறந்துருப்போம். சாமி கொடுத்துருவார். நான் ஒன்று கேட்டால் இந்த சாமி ஒன்று தருது நாம் சொல்லுவோம். ஆனால் நாம் கேட்டதை என்ன பண்ணுவாருங்க? நம்ம நல்லா யோசிச்சு பண்ணி பார்த்தோன்னா, ஆமாம் ஆமாம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன பிரதோஷ பூசைக்கு போனப்ப சிவபெருமான்கிட்ட இது வேணும்னு கேட்டேன் அப்படின்னு எப்போ தெரியும்? அவன் உணர்த்துறப்ப தான் தெரியும். அடடா சாமி கேட்டதை கொடுத்துட்டாரே. அவன் கருணையை நினைக்கணும். ஆனால் அடியவர்களுக்கு அவன் கரவாத கற்பகன். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான். அப்பர் சாமி கற்பகத்தினை கனகமால்வரையை சுந்தரர் பாடுறார். திருவே என் செல்வமே தேனே அப்படின்னு அப்பர் சாமி பாடுறார். செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே ஞானசம்பந்தர் பாடுறார். இப்ப அவங்களாம் எதை செல்வமாக கருதினார்கள்? இறைவன் திருவடியை ஏத்தக்கூடிய வாழ்க்கை அதே செல்வம். நான் சிவபெருமான பொன்னே மணியே வைரமே. ஏன் அருளாளர்கள் நினைச்சாங்க அவன்தான் நிலையான செல்வம். ஏன் நிலையான பயனை தரக்கூடிய செல்வம். அப்படி கருணைக்கடல், கரையில்லாத கருணைக்கடல்.
கடலுக்கு கூட கரை இருக்குது, அங்கங்க கப்பல் இருக்கு. ஆனா சிவபெருமான் கருணை கடலுக்கு எந்த பக்கமும் கரையே கிடையாதுங்க. அவ்வளவு கருணை கடல், கரையில்லாத கருணை கடல், பரந்தும் நிறந்தும் வரம்பில்லா பாங்கன். அப்போ பரத்தல்னா விரிந்திருப்பது, நிறந்து நிறைந்திருக்கக்கூடிய எல்லையே இல்லாத பாங்கு, பாங்குனா மேலான தன்மையுடைய அந்த பெருமானுக்கு வேண்டியவற்றை வேண்டியவாறு தாமும் தம் உயிரும் வேறல்ல என்று அந்த நிலையில் நம்மோடு இருந்து கருணை செய்யக்கூடிய பெருமானை பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவோம் அப்படின்னு இந்த பாடப்பகுதியில் அஞ்சு பாட்டு. ஆனால் இறைவனை பல்லாண்டு வாழ வாழ்த்தினால் நெறியில் நின்று வாழக்கூடிய அடியார்கள் வாழலாம் அப்படின்னு சொல்லி அடுத்து திருமந்திர பாடல்.